அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Apr 20 முதல் May 20, 2025 மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கூட்டும் முயற்சியும் விபரீத ராஜயோகம் தரும் காலம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். கூட்டும் முயற்சியும் விபரீத ராஜயோகம் தரும் காலம். கூட்டும்னா கூட்டு சேர்ந்து வேலை செய்யறது, அண்டு முயற்சியும் தனிப்பட்ட முயற்சியாக இருக்கட்டும் கூட்டு முயற்சியாக இருக்கட்டும் ரெண்டுமே பலிதமாகும். கூட்டு முயற்சின்னு சேர்க்காம கூட்டும் முயற்சியும்னு சொல்லியிருக்கேன். தனித்தும் செய்யலாம், வெற்றி வரும், கூடியும் செய்யலாம். அந்த மாதிரி பிரமாதமாக இருக்கு. அது விபரீத ராஜயோகத்தை தரும்னு இருக்கேன். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சனி பகவான் ஏழரையிலிருந்து விடுபட்டு 3ஆம் இடத்துல பயணிக்கிறார். இது அப்படி ஒரு முயற்சியில் நேம் ஃபேமோட தன வருவாயை கொடுக்கும். அசாத்திய தைரியம் துணிச்சலை கொடுத்து களத்தில் இறங்கி விளையாட வைக்கும். தொட்டது தொடங்கும். இந்த சனி பகவான் மட்டுமல்ல, ராகுவும் இணைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 19/5/2025 வரைக்குமே ராகுவும் அங்க இருக்கார். 3ல சனி பகவான் ராகு அப்படி ஒரு அதிரடி விஷயங்களை செய்யறது, முயற்சிகள் பண்றது, ஓவரா ரிஸ்க் எடுக்கிறது, எதுக்கும் பயப்படாம தைரியம் தன்னம்பிக்கையா செயல்படுவது, இதெல்லாம் நடக்கும். அண்டு உங்க லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியாகவும் தொழில் வேலை வாய்ப்புக்குரியவராக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துல உச்சமாகிறது, தொட்டது தொடங்கும். 3ஆம் இடத்ததிபதியும் பரிவர்த்தனை ஆயிருக்கார். 3/5 பரிவர்த்தனை அண்டு 10/12 பரிவர்த்தனை. வேலை தொழில் ரீதியாக அலைச்சல் இருந்தாலும் ஒரு திருப்தி, சந்தோஷம், சுப செலவுகள் இப்படிலாம் நல்ல சிறப்பாக இருக்கு. இது பெரிய அளவுக்கு தைரியமாக செயல்படலாங்க. மனசுல தோணுனதை செய்யலாம், முயற்சிக்கலாம்.
பட் கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு 3, 12 கூடையவனாக வர்றதால கொஞ்சம் சரியான திட்டமிடுதல் இல்லைன்னா வெட்டி அலைச்சல் வீண் விரயம் வரும். விரயத்தை தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு சரியான பிளான், முன்னமே ஒரு நல்ல ஐடியா பண்ணிக்கணும். பண்ணிட்டு களத்தில் இறங்கணும். அண்டு 8ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 4ஆம் இடத்துல உச்சமாகிறது. பெரிய மனிதர்கள் ஆதரவு, பங்குதாரர்களாக அவங்க வர்றது, இதெல்லாம் நடக்கும். உங்க வித்தை திறமையும் பளிச்சிடும். ஏன்னா அந்த கூட்டு சேர்றப்ப உங்களுக்கு இனம் புரியாத தைரியம் வரும். பக்காவாக வேலை பார்ப்பீங்க. அண்ட் உங்களுக்கு 4, 11 கூடிய அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து நீச்ச வீட்டில் இருக்க, அதனால பெரிய அளவுக்கு பாதகங்கள் வராது. அது சிறப்பு. ஆனால் அவனே லாபாதிபதியாக போய் அங்கே நீச்சமாகறதால கொஞ்சம் அதனால தான் கூட்டு சேர்ந்துக்கணுங்கிற. நீங்கள் இண்டிவிஜுவலாக செய்கிறது வெற்றி கிடைக்கும், பெரிய லாபம் கிடைக்குமாங்கிறது சந்தேகம். கூட்டு சேர்ந்துட்டீங்கன்னா சூப்பர். அந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் பெரிய அளவுக்கு பங்குகளை கொடுப்பார், நல்லா இருக்கும். இந்த செவ்வாய் நீச்சமாகிறத பற்றி கவலைப்பட வேண்டாம். 11ஆம் இடத்ததிபதி நீச்சமாகிறாரே, உருப்படா லாபம் வரும், இல்லாட்டி வர வேண்டிய லாபம் கெட்டு போயிடும் தான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 3ஆம் இடம் ஹெவியாக வலுக்குது. சுக்கிரன் இருக்கிறார், as well as 9ஆம் இடத்ததிபதியான புதனும் இருக்கிறார். ஸோ 5, 9க்குரியவர்கள் இருந்து அந்த 9ஆம் இடத்தை பார்க்குறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பர். அதனால தான் விபரீத ராஜயோகம் ஏற்படும். ஒரு மாதிரி ஒரு குழப்பம், பயம், தடுமாற்றம் இதெல்லாம் இருந்தாலும், ஏன்னா 6, 9 கூடையவனா வரான். அதனால தான் விபரீத ராஜயோகம் ஏற்படுங்கிற. அண்டு உங்களுக்கு 8ஆம் இடத்ததிபதி வலுக்கிறார். ஸோ 6ஆம் இடத்ததிபதியும் உச்சம் மாறி 8ஆம் இடத்ததிபதியும் உச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருக்கிறதால விபரீத ராஜயோகமாக மாறும். மற்றவங்கள்ட்ட பகஞ்சிக்காம அவங்களோட இணைந்து செயல்படுறது, கூட்டு முயற்சி, தனி முயற்சி. தனி முயற்சியும் வெற்றி அடையும். ஆனால் பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்குமே ஒழிய லாபம் கிடைக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. கூட்டாளியோட சேர்ந்து செய்கிறப்ப பெரியவங்க மூத்தவங்க வழியாகவும் நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரி, பெரிய பங்குகள் கிடைக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போ தான் கொஞ்சம் மனசு சாந்தமாகும். இல்லாட்டி ஏன்னா அந்த 9ல் உள்ள கேது கிறுக்குத்தனத்தை கொடுத்துருவார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லை பல வீடியோஸில் சொல்கிறேன். ஏன்னா கேதுவை வந்து ஞானக்காரகன் அப்படிம்பாங்க. அது ஒரு விஷயத்தில் இந்த கடவுளுக்கு பயந்துட்டு ஒரு விஷயத்தை யோசிச்சாக்க இன்னோவேஷன் கிரியேஷன் மாதிரிலாம் நீங்கள் கடவுளாக ஒரு கிரியேட்டராக மாறிடுவீங்க.
இதே ஒரு விஷயம் இல்லாமல் கண்டதை யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா பைத்தியம் பிடிச்சிரும். அதனால தான் மெடிடேட் பண்ண சொல்கிறேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கனாக மாறிடுவீங்க. என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம்ல மாற்றி செஞ்சு என்னடா அவன் லூசு மாதிரி பைத்தியம் மாதிரி பேசுகிறான், இப்போ ஒன்று சொல்கிறான் அப்புறம் ஒன்று சொல்கிறான், ஐயங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அதிரடி, உங்கள் முயற்சிகள் அதிரடி வெற்றிகள், நல்ல தைரியத்தை கொடுக்கறத கெடுத்துக்காதபடி இருக்கும். இல்லாட்டி ஏதாவது பேசி உங்கள் புத்தியில் 1, 5, 9 உள்ள கோள்கள் அவங்களுக்கு அந்த புத்தியில் பாதிப்பை ஏற்படுத்தணும்னு இல்லை. 5ல் கேது இருக்கிறப்ப ஆராய்ச்சி வரும். இது இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, அப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, ஏதாவது குழம்பிக்கிட்டு ஓட்டவாய் மாதிரி ஏதாவது பேசி காரியத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். ஜாக்கிரதை. அதனால தான் மகர லக்னம் மகர ராசிக்கு கூட்டு மற்றவங்களோட இணைந்து செயல்படுறதும் முக்கியம். முயற்சியும் சும்மா உட்காரக்கூடாது. ஏன்னா 3ஆம் இடத்துல 4 கோள்கள் இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த குரு பகவானும் 5ஆம் இடத்துல 15/5 வரைக்குமே செயல்படுவார். அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். முயற்சியில் அதிர்ஷ்டமும் திருப்தியும் இருக்கும். அவர் 6ஆம் இடம் போயிட்டாக்க அது வெட்டி அலைச்சல் வீண் விரயமா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு முயற்சியில ஒரு பகை, விரோதம், போட்டிகள், ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்க முடியல, நிம்மதி இல்லைங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ 15/5/2025 வரைக்கும் கண்டிப்பாக இந்த குரு பகவான் யோகத்தை தான் கொடுப்பார். 5ல் இருக்கிறப்ப சனி பகவான் யோகமாக இருக்கிறார். அண்டு ராகு கேது யோகமாக இருக்கு. அண்டு குரு பகவானும் யோகமாக இருக்கிறார். குரு சனி ராகு கேதெல்லாம் பக்கவா இருக்கு. வர 19/5 திரும்ப ராகு கேது இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப அது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த மாதம் மகர லக்னம் மகர ராசிக்கு எக்ஸலண்டா இருக்கும். விபரீத ராஜயோகம் ஏற்படும். மற்றவங்களோட கூட்டு சேர்ந்து தைரியமாக முயற்சி பண்ணுங்க. எதற்கும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க, குழம்பாதீங்க. நீங்கள் ஒரு ஈகோவா நீங்கள் ஒரு ஆளுன்னு நினைக்கிறப்ப தாங்க அந்த ஆராய்ச்சி மனம் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டு செய்கிறப்ப ஆச்சரியமா, அதனால தான் இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும்னு நான் சொல்லியிருக்கேன். பட் என்னதான் இருந்தாலும் 4, 11 கூடையவன் நீச்சமாகிறப்ப உங்க வித்தை திறமை காட்டுவதில் ஒரு சுணக்கம் ஏற்படும். உடம்பு சரியில்லை, சுகமா இல்லை, ஒரு அன்ஈசினஸ் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கங்க நல்லபடியா. சாப்பாடு அண்டு கூட இருக்கிறவங்க சுற்றம் சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாகவும் கவனம் தேவை. சொத்தெல்லாம் இப்போ எதுவும் புதுசாக டீல் பண்ணுறது வேணாம். இந்த மாதம் அதை விற்கிறேன், இல்லை புதுசாக ஏதாவது ஒன்று வாங்குறேன் அப்படின்னா அது பாதகமாக முடியும். விற்கிறது ஏமாந்துருவீங்க. தப்பான ஆளை சூஸ் பண்ணி அவங்க ஒழுங்காக பேமெண்ட் தராமல் அதில் வில்லங்கம் பிரச்சனை வந்துடுற மாதிரி, ஒழுங்காக விற்று ஃபுல் பணம் வாங்க முடியாதபடி அப்படி ஆயிடும். இல்லாட்டி சொந்த பந்தங்கள் வழியாகவும் பிரச்சனை வரும். இப்போ நீங்கள் விற்கிறேன்னதும் ஒழுங்காக விற்க முடியாது. வாங்குனீங்கன்னா வில்லங்கமான இடத்த வாங்குற மாதிரிலாம் ஆகும். ஸோ இந்த மாதம் சொத்துக்கள் வழியாக ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அண்டு சூரியன் உச்சமாகிறது பெரிய ப்ளஸ் தான். இருந்தாலும் அவன் 8ஆம் இடத்ததிபதியாக ஆகிறதால பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள் அவங்களோட இணைந்து செயல்படுற மாதிரிலாம் பண்ணிக்கங்க. அவங்கள்ட்ட ஒரு இணக்கம், ஒரு வேலைக்காரன் போல இறங்கிருங்க. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி தான் சனி பகவான், வேலைக்காரன் தானே. அப்படியே இறங்கிட்டீங்கன்னாக்கா பெரியவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பெரியவங்க ஒரு அதிகாரி வந்து ஏதாவது பேசுகிறாரு அப்படின்னா அதுக்கு விளக்கம் கொடுக்கறதோ இல்லை மறுத்து பேசுகிறதோ பண்ணாதான் பிரச்சனை. அவர் சொன்னால் ஓகே சார், அது மாதிரி பண்ணிடுவோம் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வேணால் வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் சொல்கிறது கரெக்டு சார், இப்படியே செஞ்சுருவோம், கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்தால் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, அதை ஒண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு நாகரிகமாக பேசி சரி பண்ணிக்கணும். அது உங்களால் முடியும். ஏன்னா யோகாதிபதி வலுக்கிறார். அந்த 6, 8 கூடையவன் அவங்கெல்லாம் வலுக்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையை, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு 8ஆம் இடத்ததிபதி வலுக்கிறது, 6ஆம் இடத்ததிபதி வலுக்கிறது, that is உச்சமாக இருக்கிறது, விபரீத ராஜயோகம் ஏற்படும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டு செய்யுங்க. உங்கள் லக்னம் ராசி வந்து சரராசியாக இருக்கிறதால நீங்கள் பேராசையோட பெரிய லாப சிந்தனையோட வேலை பார்க்க வேண்டாம். காரியம் நல்லபடியாக முடிஞ்சால் போதும் அப்படின்னு கூட்டு சேர்ந்துக்கிட்டு முயற்சி பண்ணி நீங்கள் பாட்டுக்கு வேலை பார்க்கணும். அப்போ தான் அந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா அது என்ன சரராசியாக போகிறதால 11ஆம் இடம் பாதகம். அங்கே பெரிய பாதகத்தை பிரச்சனையை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆகிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். ஏன்னா அந்த லக்னத்துக்கு 9ல் இருக்கக்கூடிய கேது அப்படி ஞானியாக மாற்றி விடுவார் உங்களை. அவர் கிட்டத்தட்ட 19/5/2025 வரைக்கும் 9ஆம் இடத்துல தாங்க இருக்கார். அப்புறம் 8ஆம் இடம் வர்றது தான் ஆபத்து. மற்றவங்க முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி சிக்கல் வரும். அது லாஸ்ட்டு ஒரு நாள் தான், ஒரு நாளைக்கு முன்னாடி தான் மாறுது. இந்த மாதம் முழுமையாக நல்லா இருக்கும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.